அலையுதடா மனமெங்கி எரியுதடா பிணமெங்கி எவரி வரா முறவென்று அத்திரனே. எம்முதடா மனவென்று மதனுடைய சில கொண்டு பலவிதடா விதி என்று வனிதாவும் என் நிலையாரடா வருமென்று பதினமதாதன கண்டு நிதிபதியாமது கொண்ட நனவேதி. என் கொடைகால வேலையில் உலகில் காணும் தன்பு கொடுமடையான கண்டு அத்திராவும்.
ரசம் ஒன்று ரசம் ஒன்று வைக்கணும். ரசம் பொண்ணு போட்டா சேரம்
எம்மலை மகராமங்கை நரியோ திருமங்கை மறைவதறி உமதல்ல துறைராதி.
அதான் அங்கதான் வைக்கணும். இங்கிருந்து வீட்டுக்கு எடுத்து போகணும்.
அதுக்கப்புறம்
வீட்டுக்கு
எம்மகபதி மாமகள் வஞ்சி குரமகளால் ஒரு கொஞ்சி மருவி வீராய் உடை தங்கி.
கிணத்துல எடுத்து போய் எதனா தெரிஞ்சது சொன்னேன் ஐயா.
போதும்
ஆ
போதும் என்று பஞ்சபோதம் மதுரோட்டு குறிஞ்சி அதற்கு மன்னவன் முருகன் அவன் சிவன் அவன் நூற்றி இடபம் அவன் தேகம் விருச்சிகம் அதன் மீது உற்றதாபம் தனுசு சனி குடை திங்கள் ஐவர் அவர்களை கொடியாக உடைவன் துரியோதனன் அவன் நண்பன் கர்ணன் அவன் பகை ஆதிசேஷன் அதன் சுமை பூமி அதன் கலை கடல் அதை எடுத்த கையர் அகத்தியர் அவரை கதிபரவே தவம் செய்து அனுமான் வாயுதேவன் அவன் கொண்டு வந்த நேர்த்திக்காரங்க அவளை பதியாவுடைய ராவணன் அவனோ திருவருந்தவன் திருமால் கொல்பார் லட்சுமி.
ஆமா. ஆஹா. ஐவர். ஆமா. கர்ணன். ஆமாங்க. பூமி. அகத்தியர். ஆ. வாயுதேவன். ஆமாங்க. ராவணன். ஆஹா. ஆமாங்க.
அப்படிப்பட்ட அப்பனது ஒப்பற்ற திருவருளை சதாகாலம் முன்னிட்டு ஆண்மடி பொன்முடி அரசலான கொடிமுடி சதாமுடி எடுத்து முக்கன் படத்த பரமேஸ்வரர் பாதாரந்தத்தில் இச்சபையிலே சூழ்ந்திருக்கும்படியான பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் முக்கியமாக இந்த தினத்துல
முன்னிட்டு. ஆமா. ஆமாங்க ஐயா. ஆஹா. ஆ. ஆமா.
முக்கியமாக இந்த தினத்துல
ஓஹோ.
பாப்பா கிட்ட மூணு பேருக்கு
விழா நாயகன் யாரு?
அவர் பேரு பட்டு போட்டு நடத்துறாங்க. பேர்
ஆதிமூல கவுண்டர். ஆதிமூல கவுண்டர்.
ஆதிமூலம்
தெரியும் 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 தெரியும்.
ஆஹ் விழா அதாவது இந்த விழாவுக்கு சொந்தக்காரரு ஆதிமூல கவுண்டர்.
ஆ. கவுண்டர்.
அப்பேற்பட்ட ஆதிமூல கவுண்டருக்கு இன்னைக்கு நடத்தக்கூடியது என்ன?
ஆ. ஆஹா. நீங்க நடுப்பு நாள் காரியம் காரியம். நீங்க நடுப்பு நாள் காரியம்.
இன்னைக்கு நடப்பு நாளைக்கு காரியம்.
ஆமா.
இது வந்து நம் மாநிலர்களால் நடைமுறையில பேசப்பட்ட பேச்சு.
ஆமா ஆமா.
இன்னைக்கு நடப்பு நாளை காரியம்.
ஆ. காரியம்
இதற்கு இருக்கும்படியான காண்டம் என்று சொல்லக்கூடிய கர்ம காண்டத்திலே உரைக்கப்படுவது என்னவென்றால் சபிஷ்டீகரணம்.
எப்படிங்க? ஆஹா.
அம்மா இருக்கிறாங்க.
அப்படின்னா ஆ.
அதுக்கு பேர் என்ன? கர்ம காரியத்துக்கு சபிஷ்டீகரணம்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
அம்மா பெருமை நான் இருக்கிறேன். காசு வாங்கி போல.
ஓஹோ.
இப்பேற்பட்ட கர்ம காரியம் என்று சொல்லக்கூடிய சபிஷ்டீகரணம் ஒருவர் இறந்தால் எதற்காக செய்யறாங்க, செஞ்சா என்னது, எப்படி நல்லதா கெட்டது, அது எப்படி நன்மை தீமை எல்லாம் எப்படி உருவாகுது அப்படி என்பதற்காக கர்மகாண்டம் என்று சொல்லக்கூடிய கருட புராணத்துல என்ன சொல்லுதுன்னா,
ஆ. ஆமா. ஆ. ஆ. காரணம். ஆமா. கெட்டதா? ஓஹோ. ஆ. எப்படிங்க?
ஆ
அதாவது ஒரு இப்பேற்பட்ட இது என்ன ஒரு ஆத்திப்பட்டு, இப்பேற்பட்ட ஆத்திப்பட்டு என்று சொல்லக்கூடிய கிராமத்துல ஆறு தந்தை குல சிகாமணி ஆறு அதாவது ஆதிமூல கவுண்டர் என்று சொல்லக்கூடியவர் சாலோக சாரூப சாயுக சாகித்யம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதிவு அடைவதற்காக சபிஷ்டி கரணம் என்று சொல்லக்கூடிய கர்ம விழா என்று சொல்லக்கூடிய கர்மம் என்றால் தர்மம் பேரு.
ம் ஆமா. ஆ ஆஹா ஆதிமூலம். ம் ஆமா. ஓஹோ. ஆமா.
அது எப்படி செய்கின்றார் என்றால் ஒரு அதாவது அவர் பேரை வச்சுக்கு ஆதிமூல கவுண்டர் இந்த பூமியில பிறக்கிறார்.
ஆ ம் ஆமா. ஆ இருக்கிறார்.
அதாவது பிற பிறந்து இருந்து இறந்தார்.
ஆ ஆஹா ஆ ஆமா.
மூன்றே நாள் வாழ்க்கை.
வாழ்க்கை.
அப்படி இருந்து கொண்டிருக்கும் போது அந்த நேரத்துல பார்த்தாரு, இன்னைக்கு என்ன பதினஞ்சாவது நாள், நாளைக்கு பிரிஞ்சா பதினாறு.
ம் ஆஹா ஆமா. பதினாறு. ஆஹா ஆ ஆமா.
இந்த பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி பார்த்தான் சமணாபுரி வாசன். இது இருக்கும்படியான இந்த உலகம் என்ன உலகம்?
இது மண்ணுலகம்.
மண் உலகம்.
ஆமா.
அது இந்த மண் உலகத்தை விட்டு இவர் போன உலகம் எங்க?
ஆ எப்படிங்க?
விண்ணுலகம்.
விண்ணுலகம்.
விண்ணுலகம் என்று சொல்லக்கூடியதில் தான் சம உலகம் என்று சொல்லக்கூடிய யமுனாபுரி உலகம் இருக்கிறது.
ஆமா.
அப்பேற்பட்ட உலகத்துக்கு போகிறார்.
ஆ ஆஹா ஆமா.
இந்த மண் உலகத்துக்கும் அந்த விண்ணு உலகத்துக்கும் எவ்வளவு தூரம்?
நமக்கு தெரியாது சாமி. எங்க ஊர்ல இருந்து முருகேரிக்கு வரது எத்தனை எத்தனை கிலோமீட்டர் தெரியாது. ஆ
எண்பத்தி ஆறாயிரம் காத வழிகள் கொண்டது.
வா.
இந்த மண் உலகத்துக்கும் யம உலகத்துக்கும் எண்பத்தி ஆறாயிரம் காத வழிகள்.
ஆ ஓஹோ. காது வழியாமா?
காத வழினா எவ்வளவு? ஒரு காத வழினா எவ்வளவு?
எவ்வளோ எவ்வளவு?
ஒரு காத வழினா சுமார் ஒன்பது மைல்கள் கொண்டது ஒரு காத வழி குறிப்பிட்டிருக்காங்க.
சரிதாங்க. ஆஹா இல்லை.
இன்னும் அதை ஊர்ஜிதமா கண்டுபிடிக்கல. சுமார் சுமார் தான் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆஹா ஆமா.
அப்பேற்பட்ட எண்பத்தி ஆறாயிரம் காத வழிகள் அங்கிருந்து பார்த்தான் யமனாகப்பட்டவன்.
ம்
இன்றைய தினத்திலே யாருடைய உயிரை கவர வேண்டும் அப்படி என்று சித்ராபுத்திரனை கேட்கவும் சித்ராபுத்திரன் ஆகப்பட்டவன் கணக்கெடுத்து ஆத்திப்பட்டு என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே
ஆமா. ஆஹா ஆ
அம்மாலாம் இருக்கிறாங்க.
ஆதிமலை கவுண்டர் என்று சொல்லக்கூடிய அன்னாருடைய ஆன்மா இன்றோடு முடிகிறது அப்படின்னு நாங்க சித்ராபுத்திரன் சொல்றோம்.
ஆமா. முடிகிறது. ஓஹோ.
அதன் பிரகாரம் தூது யமனாகப்பட்டவன் தூதர்களை விடுத்து ஆத்திப்பட்டு கிராமத்துல போய் ஆதிமூலம் உயிரை கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்புறாங்க.
ஆ பிடிச்சி ஓஹோ போட்டுவாங்க. ஆமா.
தூதுவர்கள் வருகிறார்கள்.
ஆ ஆமா.
வந்து ஏதோ ஒரு ரூபத்துல எத்தனையோ இறக்கிறதுக்கு எத்தனையோ ரூபம் இருக்குது.
கண்டிப்பாங்க.
இவர் இயற்கை மரணம் தான் நினைக்கிறேன்.
ஆ
அப்பேற்பட்ட ஆதிமூலம் தமிழன் சொல்லக்கூடியவர் அந்த உயிரை யமனாகப்பட்ட புடிச்சு தூதுவர் பிடிச்சு விட்டாங்க.
ஓஹோ. புடிச்சு மாட்டாங்க.
பிடிச்சு போய் அந்த உயிரை கொண்டு போய் யமகிட்ட கொண்டு போய் காட்டுறாங்க.
ஆ ஆஹா ஆமா.
காட்டின உடனே யமன் என்ன பண்றான், தன்னுடைய பணியை சிறப்பாக நான் சொன்ன உடனே நீங்க செஞ்சிருங்க அப்படின்னு உடனே சொன்ன உடனே போய் உயிரை பிடிச்சாண்டீங்களே, அவங்க வீட்டுல என்ன பண்ண, அவர் இறந்துட்டு இருப்பாரு, உடனே மூச்சு விட மறந்துட்டு இருப்பாரு, போய் இந்த உயிரை கொண்டு போய் மறுபடியும் அந்த பிரேதத்துல விட்டுட்டு வாங்க அப்படின்னு யமனாகப்பட்டன் அந்த உயிரை கூட்டு அனுப்புறான்.
ஆ ஆஹா பரவாயில்ல. ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஆஹா கொண்டு போய் வாங்க ஆமா.
இதுக்குள்ள என்ன பண்றாங்க, இவர் என்ன பண்றாங்க, இப்படி ஒரு பலவை போட்டு இது மேல கடுத்து ஆதிமூல கவுண்டர் என்று சொல்லக்கூடிய பேர் மறைஞ்சு அவருடைய பிணம் பிரேதம் அந்த பேர் மறைஞ்சிருச்சு, அதை பணமாயிடுறாரு.
ஓஹோ. ம் ஆமா. ஆ ஓஹோ. ஆ அதேதான். ஆமா. ஆ ஆஹா
அப்படி சொல்லிட்டு உடனே குய்யோ முறியா என்று சொல்லக்கூடிய உற்றார் உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய சொந்த பந்துக்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் அழுகுறாங்க.
அப்படி அழுது கொண்டிருக்கும் போது அந்த தூதுவர்கள் உயிரை கொண்டு வந்து இதை பாரு உன்னுடைய பூத உடல் இருக்குது, இந்த பூத உடல்ல போய் புகுந்துக்கு அப்படின்னு உயிரை விட்டு அனுப்புறான்.
ம் ஓஹோ. ஆ புரிஞ்சுக்கோ. ஆமா.
அதனால தான் செத்து போனவங்க கூட உயிரா வந்துக்கிறான் ஒரு ஒரு நேரத்தில் சொல்லுவாங்க பாரு.
ஆமாங்க.
இப்ப சமீப காலமா இப்ப ஒரு ஒன்றரை ஒரு மாசத்துக்கு முன்னாடி யூடியூப்ல ஹாஸ்பிட்டல்ல இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வராங்க.
நீங்க தான் சொன்னீங்க. ஆ ஓஹோ.
எடுத்துன்னு வரும்போது ரெண்டு நாளா அவங்க கூட இருந்தவங்க சாப்பிடலன்னு சொல்லிட்டு
இல்லை, பேப்பர்லேயே போட்டேன், பேப்பர்லேயே போட்டுருங்க அதை.
ஆமா. ஆ பத்தியா?
ஆஹ் சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு போய் அந்த தாபா ஹோட்டல்ல போய் சாப்பிடுறாங்க.
ஆ ஓஹோ. ஆ
சாப்பிட்டுட்டு வரும்போது இவன் எழுதி ஆ ஊன் எழுதிறாப்ல.
யார்
என்னடா இது செத்து போன பொண்ணு இந்த மாதிரி எதுன்னு சொல்லிட்டு பயந்துக்குன்னு எங்கிருந்து எட்டுன்னு வந்தாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல் எட்டுன்னு போனாங்களாம்.
ஆ ஓஹோ.
செத்து போனவங்களும் உயிரா வர்றது ஒரு ஒரு நேரத்தில் நடக்குது.
கண்டிப்பா. ஆ
அப்பேற்பட்ட உயிரை விட்டு அனுப்புறாங்க தூதுவருங்க.
ஆஹா.
அந்த உயிர் இந்த பிரேதத்துல போகிறதுக்கு வருது.
ஆ வரும்போது ஆ ஆ
அப்படி வரும்போது அந்த நேரத்துல இது என்ன பண்ணுதா, எல்லாருமே ஆளுங்க உயிர் வர்றது தெரியாது.
ஆமா.
அதாவது மனிதனாகப்பட்டவன் இப்ப வாழறது வாழ்க்கை கிடையாது.
இல்லை.
இறந்தா பேர என்னென்ன நம்ம தீமை அடையிறோம் நன்மை அடையிறோம்னு அப்பதான் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியுமா.
ஆமா. ஆஹா.
செத்தா பேர என்ன கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இப்ப நானும் அதான் நினைக்கணும், நீ அதான் நினைக்கணும், அப்புறமே என்ன அனுபவிக்கிறோமோ தெரியாது.
கண்டிப்பாங்க. ஆமா. ஆ தெரியாது.
அப்படி இருக்கும்போது இந்த உயிர் போற போகும்போது இந்த பிரேதம் என்ன பண்ணுதா,
ஆ ஓஹோ. ஆ
ரேணு
அந்த உயிர் என்ன பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு,
ஆ ஆஹா.
ரேணு
ஆ எப்பொழுது என்னிடத்தில் இருக்க மனமில்லாமல் என்னை விட்டு பிரிந்தாயோ
அங்க வந்தானா என்ன விஜய்? அங்க
இருந்தாயோ.
இனி முதல் கொண்டு நான்
ஆ
விஜய் வந்தானா இங்க?
உன்னை ஏற்க மாட்டேன் அப்படின்னு இந்த உடலு அந்த
ஓ. ஆமா.
உங்க வீட்டுக்கு வந்தானா?
உயிரை விரட்டி அடிக்குது.
ஓஹோ.
உடனே என்ன பண்றாங்க, இதுக்குதான் ஒருத்தவர் இறந்துட்டாருன்னா அவரை எரிக்கிறதோ பிதைக்கிறதோ எட்டு மணி நேரம் அவகாசம்.
ஆ ஆ ஆமா. ஆ சரிக்கிறதோ எட்டு மணி நேரம்.
ஆஹ் நம்ம இந்து குல முறைப்படி எட்டு மணி நேரம் சென்றுதான் ஒருத்தவர் இறந்துட்டாருன்னா எட்டு மணி நேரம் சென்றுதான் ஒன்னு எரிக்கணும் ஒன்னு புதைக்கணும் அவங்கவுங்க முறைப்படி.
ஆமா. ஆஹா. ஆமா. புரியுங்க. உண்மைதான்.
இப்போ இந்த உயிர் வந்து யம யம உலகம் போய் திரும்பி வரணும், உடனே எடுத்து போய் பண்ணிடக்கூடாது.
ஆ ஆஹா.
உடனே என்ன பண்ணாங்க, இந்த தூதுவருங்க உயிரை விட்டு போயிட்டாங்களா, இந்த பிரேதம் ஏத்துக்க மறந்துட்ட உடனே தூதுவருங்க போயிட்டாங்க.
ஆ ஆமா. ஆ ஓஹோ.
உயிர் இங்கே இருக்குது, உயிர் எங்க போறது, போக முடியல.
ஆ எங்க போகிறது? வழி இல்லை.
உடனே இந்த சிதை என்று சொல்லக்கூடிய பிரேதம் இருக்குது, இதற்கு மேல பத்து மணத்துக்கு மேல இந்த உயிரெல்லாம் பறந்துக்கின்னு யார் யார் வராங்க, நம்மளுக்கு பகையாளி வராங்க வந்து பாக்குறாங்களா, உற்றார் உறவினர் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கினே இருக்குதான்.
ஆமா. ஆ ஆமா. ம் வராங்களா? ஓஹோ. வராங்களா? ஆ பாருங்க.
அதுக்குதான் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா பகையாளியா இருந்தாலும்
ரேணு
ஆ
அவன் வந்து இப்படி எட்டியாவது பார்த்துட்டு போவாங்க.
காசு கொடுங்க, ஆளுக்கு ஆளுக்கு நூறுரூபா கொடுங்க, மூணு பேரும்
அதான் உண்மை.
ரொம்ப சண்டைக்காரனா இருந்தாலும் வந்து பார்த்துட்டு போவாங்க.
ஆமா.
அதுக்குதான் அந்த உயிர் பார்த்துனே இருக்குதான்.
ஓஹோ.
அப்படி இருந்த
இப்போ வந்தானா இப்போ விஜய?
ஆ
உடனே எட்டு மணி நேரம் ஆச்சு, குல வழக்கப்படியா ஒண்ணு எரிச்சுட்டாங்க, ஒண்ணு போயிட்டாங்க.
அதான் ஆமா.
போயிட்ட உடனே இரண்டாவது நாள் வந்தது.
ஆ ஓஹோ.
இரண்டாவது நாள்ல இவருக்கு பால் தெளிக்கிறாங்க.
ஆ ஆமா.
இப்போ கர்ணன்
பால் தெளிச்ச உடனே கொல்லி
ஆ
வந்துக்கிறாரு, ஒரு இது கொடுத்தா
வச்சவரு அதாவது காக்காவுக்கு சோறு வைக்கிறாரு.
ஆமா. ஆமாங்க.
அதுக்கு பேர் என்ன, அதுக்கு பேர் தான் பிண்டம்.
என்ன பிண்டம்.
அப்பேற்பட்ட பிண்டமாகப்பட்டது.
ஓஹோ.
உடனே ஒரு ஒரு நாளா வைக்கிறாங்க.
ஆ ஆமா.
இந்த பிண்டம் வைக்கிறதுனால தான் காக்கா சோறு எடுத்ததுன்னா கால் கரங்கள் எல்லாம் வளருதான்.
ஆ வளருது. பாருங்க.
இறந்துட்டவருக்கு கால் கரெல்லாம் வளருதான்.
ஓஹோ.
வளர்ந்துட்ட உடனே இந்த கர்ம காரியம் சொல்லக்கூடிய சபிஷ்டீகரணம் எத்தனாவது நாள்ல செய்வாங்க?
ம் பதினாறுல.
ஆஹ் அறுபது வயதிற்கு மேற்பட்ட, அதாவது இந்து குல முறைப்படி அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் இறந்தாரேயானால் பதினாறாவது நாள்ல சபிஷ்டீகரணம் என்று சொல்லக்கூடிய கர்ம காரியம் செய்யணும்.
ஆ ஆமா. ஆ செய்வனம்.
அறுபது வயதிற்கு உட்பட்டவர்கள் இறந்தாரேயானால் பதிமூன்றாவது நாள்ல செய்யணும்.
ஆ பாருங்க.
இது நம்ம இந்து குல முறைப்படி.
ஓஹோ.
இதை யாரும் கடைபிடிக்கிறது இல்லை, அதனால தவறும் கிடையாது.
ஆமா. ஆ கண்டிப்பாங்க.
அவங்கவுங்க முறைப்படி அவங்க செய்யறாங்க.
ஆ
அதனால நாம என்ன பண்ண, பதிமூணு நாளே வச்சுக்கு இப்படி பதிமூணு நாள் சென்ற உடனே பன்னிரெண்டு நாள் வரைக்கும் அதாவது அந்த பிண்டத்தின் மூலமாக கால் கரங்கள் வளரப்படுகிறது.
ஓஹோ. ஆ ம் ஆமா. வளருது.
அதுக்கு பேர் தான் அந்த நிலம் வரப்பட வரலாம் வைக்கிறாங்களா, அதனுடைய அவயம் தான்.
ஆமாங்க. ஆஹா.
அப்பேற்பட்ட அதாவது பிண்டத்தின் மூலமாக கால் கரங்கள் வளர்ந்து பதிமூன்றாவது நாள்ல இவர் காரியம் செய்யறாங்க.
ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா.
காயிட்ட உடனே உடனே மதியம் ஆகி போகுது.
ம் ஆஹா.
மதியம் ஆயிட்ட உடனே வீட்டுல கொண்டு போய் இவர் கொண்டு போய் விடுறாங்க.
ஆமா.
அந்த நூல் வழியை நூல் விட்டு போறாங்களா, அதுக்கு தான் நூல் வழியா இவர் போய் வீட்டெல்லாம் பார்த்துட்டு உன் வேலை முடிஞ்சு போச்சு வா யம உலகம் போகணும், அன்னைக்கு போய் பார்த்துட்டு உடனே வந்துட்டு அது அதனால இப்ப பதினாறாவது பதிமூணாவது நாள் தான் ஒன்னு இட்டு போறோம் வாங்கன்னு சொல்லிட்டு தூதுவருங்க மறுபடியும் இட்டு போறாங்க.
ஆ ஓஹோ. ஆ போகணும். ஆமா. ஓஹோ. ஆ ஆமா.
இட்டுக்கிட்டு போகும்போது அந்த அழுத்து கொண்டு போற வழி கருப்ப சோலை ஒண்ணு புஷ்பவன சோலை, கருப்பு சோலை புஷ்பவன சோலை.
ஆ ஆ அது எப்படிங்க?
நல்லது செஞ்சிருந்தாங்கன்னா புஷ்பவன சோலை எட்டு போறாங்களாம்.
ஆமா. ஓஹோ, கருஞ்சோலை.
கெடுதல் செஞ்சிருந்தா கருப்பு சோலை வழியா எடுத்து போறாங்களாம்.
ஆ, கண்டிப்பா.
கருப்பு சோலை உடலாம் கெடுச்சிட்டு இல்ல, அப்படி இட்டுன்னு போய் இருபத்தி ஏழாவது நாளா இருபத்தி எட்டாவது நாளா சரியா தெரியல கிரகம் வர்றது.
ஆ, ஆமா.
ஆஹ் இது வரைக்கும் அந்த இருபத்தி எட்டாவது நாள்ல இங்க கிரகம்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து பார்த்துட்டு மறுபடியும் போதும்.
ஓஹோ. ஆ, ஆ, கண்டிப்பா.
நல்லது செஞ்சிருந்தா உடனே சொர்க்கலோகம் போகுது, அதாவது சிவலோகம்.
ஆ, ஆமா.
அது கெட்டது செஞ்சிருந்தா இங்க அழிஞ்சு நடக்குது.
ஓஹோ.
இப்படிப்பட்ட இருக்க முடியாத ஆறு தந்தைகளை சிகாமணி என்று சொல்லக்கூடிய ஆறுமுக கவுண்டர் என்று சொல்லக்கூடிய தமையன்
ஆமா.
ஆதிமூலம் ஆதிமூலம்
ஆதிமூல கவுண்டர் என்று சொல்லக்கூடிய அன்னாருடைய
ஆ, ஆஹா. ஆமா.
ஆ
அமரர் உலகம் சென்ற அன்னாருடைய பாதார விந்தத்திற்கும் இன்னும் இருக்க முடியாத உற்றார் உறவினர்கள் சொந்த பந்துக்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அனைவருடைய பாதார விந்தத்திற்கும் இன்னும் இருக்க முடியாத நாடக ஆசான் என்று சொல்லக்கூடியவர் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கரசானூர் கிராமம்.
ஆமாங்க ஐயா. ஆமா. ஆ, ஆஹா. ஆ, ஆமா.
அப்பேற்பட்ட கிராமத்தை சேர்ந்த ஆரியர் தந்தைகுல சிகாமணி அமரர் உலகம் சென்ற எஸ் கே ஏழுமலை நாடக ஆசிரியர் அப்பேற்பட்ட அவருடைய பாதாளத்திற்கும் இக்குழுவை இருக்க முடியாத செந்தில் குமரன் நாடக சபாவை சீரும் சிறப்பாக அதான் ஈக்கி வரக்கூடிய ஆரியர் தம்பிமார்கள் இருக்க முடியாத செந்தில் செல்வம் என்று சொல்லக்கூடிய இருவருடைய பாதாரம் வந்திருக்கும்.
ஆஹா. ஆசிரியர். ஆமாங்க. ஓஹோ. ஆ, ஆமா. ஆஹா.
இன்னும் எத்தனையோ ஆதாரம் இருக்கிறார்.
உண்மைங்க.
அவருடைய பாதாரம் வந்திருக்கும் இத்திருநாகப்பட்டினம் சீர்க்க வந்து இருக்கிறேன்.
ஆ,
இன்றைய தினத்துல தாய் அதாவது கொங்கு மல்லிக்கருங்குழலால் கொதல தென்புலம் மாதாராயி தங்க பெரும் புகழ்ச்சனகள் திருமருகதாசரதி
ஆ, ஆ, ஆஹா.
நீ அப்பாட்ட போய் காசு வாங்கிட்டு வா, போ. முந்நூறுரூபா வாங்கிட்டு வா மூணு பேருக்கும்.
கங்கையிலும் தீர்த்த மல்லி கணபுரத்தின் கருமணியவும்
யாருக்கு? ரேணுகம்பாள், மல்லிகா, நான் மூணு பேருக்கு முந்நூறுரூபா கொடுத்து சொல்லி கொடுத்தாக்கா.
திங்கள் குலத்தல்ல உடே ராகவரத்தாலே.